ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த நிமிடம் இந்த அம்மாவின் வாக்கினை கேட்கும் பொழுது உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, இன்று உன் அம்மா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தியானது மிக மிக முக்கியமான செய்தி. இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிகவும் அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தியாகும். என் தங்க குழந்தையே, உன் அம்மா நான் உன் வாழ்க்கையை பற்றியும் உன் துணையை பற்றியும் உன் துணைக்காக காத்திருக்கும் ஒரு பெண்ணை பற்றியும் சொல்ல வந்திருக்கின்றேன் என்றால் நிச்சயமாக இதனை நீ தெரிந்து கொள்ளதானே வேண்டும். என் அன்பு குழந்தையே, எத்தனையோ நாட்களுக்கு பிறகு உனக்கும் உன் துணைக்கும் இடையில் இருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் மறைந்து இப்பொழுது உன் உறவு உன்னை தேடி வர தயாராகிவிட்டது. இந்த உறவு உன்னை தேடி வரும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை நீ இந்த வாழ்க்கையில் இந்த உறவின் மீது நீ வைத்திருக்கின்ற அன்பு இன்னமும் அதிகமாகி வரும் பொழுது ஒட்டுமொத்த அன்பையும் அவர்களிடத்தில் கொட்டி தீர்க்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் நான் சொல்கின்ற ஒருவர் இப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த விஷயங்கள் எதுவுமே உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வந்துவிடக்கூடாது என்பதற்காக இடையில் வழிமறைத்து உன்னுடைய சந்தோஷங்கள் அனைத்தையும் பறிப்பதற்காக காத்து கொண்டு இருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள். இப்படி உனக்கும் உன் உறவுக்கும் இடையில் வழிமறித்து நிற்கின்ற இந்த பெண் யார்? அவளின் தேவைதான் என்ன? உன் வாழ்க்கைக்குள் அவள் நுழைய வேண்டிய காரணம் என்ன? அம்மா உனக்கு அதனை நான் வெளிப்படையாக சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என்னவென்றாலும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று பேசுகின்ற உன் தாயானவள் நான் அல்லவா? எதையும் ஒளித்து மறைத்து வைக்க தெரியாதவள். ஏனென்றால் இந்த வாழ்க்கையை இங்கு பதம் பார்க்க நினைத்து விட்டார்கள். இதற்கு மேலும் நாம் மறைத்து வைத்து இவர்கள் துன்பங்கள் கொடுப்பார்கள் என்று யோசித்து கொண்டிருந்தோமேயானால் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல கஷ்டங்களை உனக்கு தந்து கொண்டே இருக்கும். மேலும் மேலும் பல இன்னல்களை உன் வாழ்க்கையில் நடத்தி கொண்டே இருக்கும். அதனால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சரியான புரிதலை கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் இன்று உன் முன்னிலையில் வந்திருக்கின்றேன்.
என்னவாகிவிட்டது, ஏதுவாகிவிட்டது என்று என் குழந்தை நீ வருத்தப்படுகின்றாய் அல்லவா? ஆனால் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களும் உனக்கே உனக்கான உண்மைகளும் இந்த வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு மிகப்பெரிய புரிதலை உனக்கு கொடுக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மாறுதல்களை கொடுக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களிலும் உனக்கான உண்மைகளை நிச்சயமாக நீ எடுத்து சொல்ல வேண்டும். இதையெல்லாம் இந்த அம்மா உனக்கு எடுத்து சொல்ல வந்திருக்கும் பொழுது என்னையே உன்னிடத்தில் பேச விடாமல் தீய சக்திகள் தடுத்து நிறுத்தத்தான் முயற்சி செய்கின்றது. எங்கே உனக்கு இந்த அம்மா நல்ல விஷயத்தை சொல்லி உன்னை நல்வழிப்படுத்தி விடுவாளோ, வாழ்க்கையில் தீமைகள் எல்லாம் சேர்ந்து நடத்துகின்ற விஷயங்கள் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி விடுவாளோ என்று சொல்லி இங்கே தீமையின் ஆட்டம் அதிகரிக்க தொடங்கியிருக்கின்றது. எந்த தீமை எத்தனை ஆட்டத்தை ஆடினாலும் இந்த அம்மாவின் முன்னால் அதுவெல்லாம் எடுபடுமா? இந்த அம்மா அதற்கெல்லாம் வாய்ப்புகளை கொடுத்து விடுவேனா? நிச்சயமாக நான் ஒரு பொழுதும் கொடுத்துவிட மாட்டேன் என் தங்க குழந்தையே. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் இப்பொழுது உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை தேடி வந்த இந்த அம்மா இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்த நினைப்பது எல்லாம் என்னவென்றும் நீ சரியான புரிதலை கொண்டு வந்தும் நிறுத்தும் பட்சத்தில் உனக்கே உனக்கான பல உண்மைகளை நான் தந்துவிட நினைக்கின்றேன். எவ்வளவு துன்பங்களை கொடுத்திருந்தாலும் உன் வாழ்க்கைக்கும் உனக்கும் ஏகப்பட்ட கஷ்டங்களை இவர்கள் கொடுத்திருந்தாலும் இந்த அம்மா நான் இருக்கும் பொழுது இதுவெல்லாம் சாத்தியமல்ல என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இப்படி நினைக்கின்றார்கள்? இந்த பெண் எதற்காக உன் வாழ்க்கைக்கு குறுக்கே நிற்கின்றாள் என்று பார்க்கும் பொழுது ஒரு விஷயத்தை நான் புரிந்து கொண்டேன். இது பொறாமை எண்ணத்தை கொண்ட பெண். இந்த பெண்ணானவள் ஒன்று உன் வாழ்க்கை துணையின் தாயாக இருக்கலாம், அல்லது உன் வாழ்க்கை துணையின் உடன் பிறந்த உறவாக இருக்கலாம். என் செல்ல குழந்தையே, யாருடைய நடவடிக்கைகள் அம்மா சொல்வது போல இருக்கின்றதோ அவர்கள்தான் இதை செய்திருக்கின்றார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இத்தனை நாளும் உனக்கும் உன் துணைக்கும் இடையில் ஏற்பட்ட பிரிவு உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பிரிவாக இருந்தது. நீ நினைத்து நினைத்து பார்த்து மிகுந்த வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய். மிகுந்த துன்பங்களை நீ அனுபவித்து கொண்டிருந்தாய். எதுவானாலும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் நாம் சரியாக உணர்ந்து கொள்ள முடியாதபடிக்கு என் பிள்ளை நீ ஏகப்பட்ட கஷ்டங்களோடும் கண்ணீரோடும் கவலையோடும் இருந்து கொண்டிருந்தாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நடப்பதை எல்லாம் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. நம் துணைதானே, நம் வாழ்க்கை தானே, அவர்கள் மட்டும்தானே எல்லாம். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் நமக்கு இப்படி ஒரு துன்பத்தை கொடுக்கலாமா என்று சொல்லி என் குழந்தை நீ மிகுந்த வேதனைப்பட்டு நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னை தேடி வரும் பொழுது நான் உன் முன்னால் ஒரு விஷயத்தை நடத்தும் பொழுதும் இதையெல்லாம் நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்க குழந்தையே, இந்த அம்மா வாழ்க்கையில் உனக்கு என்ன நடத்துகின்றாள் என்பதனை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வந்தும் நான் உனக்கு கொடுக்கும் பொழுது இதையெல்லாம் நீ சரியான புரிதலிலும் சரியான தெரிவோடும் அறிந்து கொள்ளும் பொழுதுதான் இந்த பெண்களினுடைய சூழ்ச்சிகளானது உனக்கு காரணம் தெரியும். உனக்கும் உன் துணைக்கும் இடையில் அந்யோன்யம் அதிகமாகத்தான் இருக்கின்றது. இருவருக்கும் இடையில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை தீர்த்துவிடக்கூடிய நிலையில்தான் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். இருந்தாலும் ஆனாலும் என்ன செய்ய முடியும்? இது போன்ற பெண்கள் உள்ளே நுழைந்து அங்கே கலகத்தை மூட்டும் பொழுது எந்த பக்கம் சாய்வது என்று தெரியாமல், யார் பேச்சினை கேட்பது என்று புரியாமல் ஐயோ என்று விலகி சென்றவர்கள்தான் உன் துணை. இப்படி ஒரு வாழ்க்கையை வேண்டாம் என்று நினைக்கின்ற அளவிற்கு இவர்களின் ஆட்டம் அதிகரித்து விட்டது. என் குழந்தையை, பொதுவாகவே நாம் சந்தோஷமாக இருக்கின்றோமா இல்லையா? நம்மை சார்ந்தவர்கள் சந்தோஷமாக இருக்கின்றார்களா? அவர்களுக்கு கிடைத்த வாழ்க்கை நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நினைப்பதுதான் நல்ல உறவாக இருக்க முடியும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். உன் துணையோடு நீ சந்தோஷமாக இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றார்கள் என்றால் இவர்கள் நல்ல மனிதர்களே இல்லை என்பதுதானே பொருள். இவர்களின் எண்ணங்கள் எப்படி இருக்கின்றது என்றால், நம் துணையோடு வாழவிடாமல் இவர்கள் செய்கின்றார்கள் என்றால் அந்த இடத்திலேயே எதிர்த்து கேள்வி கேட்க ஒரு முறை துணிந்து விட்டால் அடுத்த முறை உன் வாழ்க்கையை பற்றி பேசுவதற்கு இவர்கள் யோசிப்பார்கள். ஆனால் நீ கொடுத்த இடம்தான் இப்படி ஒரு நிலையை உருவாக்கி இருக்கின்றது. அன்று இவர்கள் சொன்ன ஒரு செயலை நான் அப்படியே சொல்லட்டுமா? இது நடக்கவில்லை என்று உன்னால் ஒரு பொழுதும் சொல்லிவிட முடியாது. இப்படி ஒரு செயல் நடந்த பிறகு உன் துணையின் மீது நம்பிக்கை இல்லாமல் அவர்களிடம் நாம் மனவேதனை படுகின்றோம் என்றால் அது நிச்சயமாகவே துணையினுடைய தவறுதானே, வேறு எதுவும் கிடையாது. என்ன நடந்தது தெரியுமா? உனக்கும் உன் துணைக்கும் இடையில் ஏற்பட்ட ஒரு சிறு சிறு வாக்குவாதங்கள் பிரச்சனைகளாக இருந்ததல்லவா? அந்த பிரச்சனை அப்படியே முடிந்திருக்க வேண்டியது. ஆனால் அந்த பெண் அருகிலிருந்து இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்ததனால் சற்று உனக்கு கோபம் அதிகமாகி அந்த இடத்தை விட்டு நீ வெளியேறி விட்டாய். உடனே அந்த பெண் உன் துணையிடம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? பார்த்தாயா இவள் எப்படியெல்லாம் செய்கின்றாள் என்று பார்த்தாயா? இன்னுமா இவர்களை வைத்து நீ வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றாய் என்ற ஒரு கேள்வியை அந்த பெண் கேட்டிருக்கின்றாள். அந்த நேரத்தில் உன் துணை சொன்ன பதில் என்னவாக இருக்க வேண்டும் தெரியுமா? எனக்கு தெரியும், என் வாழ்க்கை துணையை பார்த்து கொள்ள எனக்கு தெரியும், நீ உன் வேலையை பார்த்து கொண்டு செல் என்று சொல்லியிருந்தால் அவர் உண்மையாகவே உன் அன்பிற்கும் தகுதியானவர். அதையெல்லாம் தாண்டி அந்த பெண் சொல்லும் பொழுது இவர் தலையாட்டி கொண்டு, ஆமாம் நீ சொல்வது சரிதான், இவர்களுக்கு சற்று திமிரு அதிகம்தான் என்பது போல பேசியிருப்பார்களேயானால் அவர்கள் சொல்வது சரி, இவர்கள் தலையாட்டி இருப்பார்களேயானால் நிச்சயமாக என் குழந்தையே இந்த இடத்தில் நீ புரிந்து கொள், இந்த வாழ்க்கை துணையை பற்றி நீ சற்று யோசிக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கை இன்றோடு முடிந்து விடுவது கிடையாது. காலம் முழுவதும் இந்த பயணத்தை இவர்களோடு நீ தொடர வேண்டி இருக்கின்றது அல்லவா? காலம் முழுவதும் இவர்களோடு நீ கடந்து செல்ல வேண்டி இருக்கின்றது அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை இதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கைக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ புரிந்து நிச்சயமாக என் குழந்தை நீ இதை உணர வேண்டும். என் தங்க குழந்தையே, இதை நீ உணர்ந்து கொண்டாயானால் உன் வாழ்க்கை நிச்சயமாக மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.